இதுதான் மருந்தடிக்காத சுத்தமான மாம்பழம். நம்ம எல்லாரும் புளி மாங்காயா இருந்தாலும் நல்ல இனிப்பா இருக்கும். அண்ணா கேட்டா சர்க்கரை போட்டு தான் சுடணும்னு சொல்லேன். இப்படி நல்ல சொட்டா இப்படி பிணைஞ்சு
அந்த பூதாரியாலால் ஒன்றும் செய்யலாது.
பண்ணாக்கு நாளைக்கு காலமே கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு குழச்சேன். இப்படி தொட நல்ல பஞ்சு மாதிரி கிடையாது.
மேடம் ரொட்டி சூப்பராக இருக்கு. இந்த ரொட்டி உங்களுக்கு
அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா. நாங்கள் இன்றைக்கு அங்கே நிற்கிறோம்னு பார்த்தா வளமையாக பூக்கொண்டு தான் நிற்போம். அதே மாதிரி நான் பூக்கொண்டு கிட்ட தான் நிற்கிறோம். இன்றைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இனிமேல் பார்க்க போனால் நான் தான் தனியாக வீடியோவுக்கு போல கிடாக்குது. நான் கண்டா இரண்டாவது விசனும் இப்படியே வேலைகளுக்கு விடிய வெள்ளனை போகிறபடியா 8 மணிக்குள்ளே போகிறபடியா என்னாலே ஒன்றும் செய்யலாம் கிடக்கு. அப்போ விதுசன் தான் பெறும். விதுசன் வேலையை பண்ணால் நான் தான் எடுப்பேன் போல கிடாக்குது. சரி, இன்றைக்கும் நாங்கள் என்ன வீடியோ எடுக்க போகிறோம்னு பார்த்தா வினுசு தனக்கு மத்தியானத்துக்கு தேத்தண்ணிக்கு மடிச்ச ரொட்டி சுட்டு தர சொல்லி கேட்குறார். அப்போ நாங்கள் இன்றைக்கு மடித்த ரொட்டி எப்படி சுடுறதுன்னு சொல்லி எவ்வளவு மாவில் என்னென்ன மேரேஜ் போட்டு சுடுறதுன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைமாக வர்ற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ என்ன செய்வோம்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். அம்மா மாங்காய் என்ன வேலை செய்திருக்கிறான்னு பாருங்க. உங்களோட மரத்துல நாங்களும் ஒவ்வொரு வருஷமும் புளியன்னு சொல்லி இது புளியன்னு சொல்லி நாங்கள் இந்த மாங்காய் இல்லை. அப்ப இந்த வருஷம் சொல்லிச்சு நம்ம எல்லாரும் புளி மாங்காயா இருந்தாலும் நல்ல இனிப்பா இருக்கும்னு சொல்லி அதால நாங்கள் அம்மா என்ன செய்த வேண்டாம் இல்ல ஒவ்வொரு ஒரு பொடியனை கூப்பிட்டு ஆஞ்சு அதை கழுவி நல்லா பாரன் நல்ல வடிவா துடைச்சு அம்மா என்னென்ன தலை சாக்கால மூடி உர பேக்கால மூடி இருக்கிற உண்மையில முடிஞ்சு பாடுவா பறிச்சு காட்டு.
அந்த மாம்பழத்தோட நான் டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். நானே அந்த மாம்பழத்தோட நான் பார்க்கணும்.
ஆனா சரியான புளி இந்த மாங்காய் பாத்தீங்கன்னு சொன்னா இது பழுத்துட்டுது.
இங்க அது பழுத்துட்டு
இது இங்க
நல்ல வாசம்.
ரெண்டு அம்மா கிட்ட கொண்ட கொடுப்போம்.
அங்க மூணு அங்க ஒன்று அழுவிட்டனே,
இது அழுகிட்டுதடா இஞ்சி அது ஈரத்தோட வச்சுட்டா இஞ்சி இதுவும் கணக்கான பழம் விட்டா கதண்டி போடும்.
அதான் கொசு மய்க்குது.
இங்க எப்படி வீண சொல்லுக்கா இதுவும் அழுகிட்டுதோட இல்ல இது.
சரி
அப்ப எங்கட மரத்து மாம்பழம் இது கூடாம வந்துட்டுது. இதை வெளியால எறியவும். மற்றது இதுல பாத்தீங்கன்னு சொன்னா 3 பழம் மூன்றும் பழமா கிடக்குது. அப்ப அம்மா இப்படித்தான் மூடி விட்டவா ஒன்றும். இதுதான் மருந்தடிக்காத சுத்தமான மாம்பழம். மற்றதால மூடினவாக்கும்
ம்.
ஆ அப்போ மாம்பழத்தை எடுத்துக்கொண்டு அம்மாட்ட கொடுப்போம். என்ன வெட்டி தருவா
ஓ சரி.
பார்த்தீங்கன்னா இதே அம்மாவுக்கு கொடுப்போம்பா. அம்மா இந்தா எத்தனை கொண்டு வரட்டு
இப்போ நாங்கள் புளி மாங்கான்னு சொல்லி நாங்கள் ஆயிரம் சாதங்கள் பவ்வால்கள் அதெல்லாம் அது அந்த தண்டது.
இந்த மாங்காய் நான் ஆயப்பட்டது
அப்போ நான் ஒரு கொஞ்சனை கொண்டு மாங்காய் தமிழ் 50 மாங்காய் அஞ்சுனேன்.
பெஸ்ட்டு துண்டு எனக்கு.
50 மாங்காய் அஞ்சு எல்லாம் கழுவி கழுவி நல்ல வடிவ குடாஞ்சி போட்டு பழக்க வைக்கணும்.
அண்ணா சில வீரத்தோட வச்சுட்டியாள். ஓ
ஈரத்தோட வைக்கல.
ஆ
அதான் அம்மா அழுகி கிடந்ததானே.
அது என்னன்னு சொன்னா அந்த விழுந்தடத்தை நொந்து போச்சு மாங்காய். அதுல தான் அந்த பட்டடம்
பாப்பா அந்த பொடின்னு சொன்ன மாதிரி இது வச்ச உடனே பழுத்துட்டு என்ன
5 நாள்.
5 நாள் எப்படியோ பழுத்துட்டு எல்லாரும் சொல்றீங்கன்னா புளிப்பு மாங்காய் இனிக்கும் இனிக்குமாண்டு பாப்போம்.
அதான் பார்த்து பார்ப்போம்.
இல்ல புளிப்பு மாங்காய் தானே இருக்கிறது.
அடுத்து பார்ப்போம். இந்த குடக்கண்ண
ஏ பேந்து
இந்த புரட்டனை புடைச்சி வச்சால்
ரெண்டாயிரம் குடாச்சி வச்சுட்டு இதை நாங்கள் அடுத்து பார்ப்போம்.
ஒரு திருச்சிக்க கொடுக்கலாம்.
இப்போ இனிக்குமென்னு தான் சொல்லுவேன். பார்ப்போம் இனிக்கிறோண்ட என்ன வண்டி பார்ப்போம்.
இது வெட்டுங்க பாப்போம்.
இந்த கிடக்கண்ண புடைச்சி வச்சுட்டு
ஆ புடையுங்க பாப்போம்.
இப்போ கிடக்கண்ண
ஓ குரக்கனை புடையுங்க பாப்போம்.
3 மாம்பழம், இந்த 1/4 கிலோ மாம்பழம் 150 ரூபா.
1/4 கிலோ மாம்பழம் 150 ரூபாண்டா கூட எத்தனை 3 வந்து இருக்குன்னா மாம்பழம் தோலோடு வடிவா இருக்கும்.
3 வந்து. அப்போ நாங்கள் நேற்று அம்மா இந்த குரக்கன் வாங்கி கொண்டு வந்தவா என்ன நாங்கள் புட்டா வைக்கிறா காண்டு.
ம்.
அப்போ என்னண்டா இப்போ முழுப்பட்ட வருத்தங்கள்லாமே என்ன பின்ன அதுக்காண்டி இந்த குடக்கன் வாங்கி வந்தவா நாங்கள் புடாச்சி கழுவி இங்கே பாரு குடக்கனை இந்த மாதிரி என்ன பார்த்துக்கே
ஆ என்ன கையில எல்லாம் மின்னுது.
அது மீனும் காட்டுக்குமா.
அம்மா அம்மா புரகன்ல என்னென்ன செய்யலாம்?
ஆ ஆ அப்போ குடக்கல்ல நாங்கள் என்ன சொல்கிறோம், நான் பின்னேரம் கொடுத்து திருப்பிப்போம். என்ன திருப்பிச்சு போட்டு புட்டா வைக்கலாம்.
திரிச்சு போட்டு புட்டா வைக்கலாமா?
தேங்காய் சீனி போட்டு தப்பி ரொட்டி செய்யலாம்.
அப்படி சொல்ல
அப்படி செய்யலாம்.
செய்யலாமா? நான் அப்படி கூட செய்யக்கூடாது.
ஏ
இது ஒரு இருக்கிற சீன போடக்கூடாது.
அந்த பூதாரியாலாம் ஒன்றும் செய்யலாது. சும்மா குட்டியா வச்சு போட்டு சும்மா சாப்பிடலாமோ, சீனி போடாம கரையோட இருக்கிற
ஓ ஆமா, கறியோட சாப்பிடலாம், ரொட்டி சுட்டு சாப்பிடலாம் அம்மா.
எல்லாத்தையும் செய்யலாம்.
மற்றது இந்த மாவுக்கு மங்கி வெங்காயங்கள் போட்டு அவிக்கலாமா?
ம் சரி.
ஓ
நாங்கள் தேங்காய் சீனி தான் போட்டு பெரும்பாலும் செய்கிறது.
என்னது?
தேங்காய் சீனி போட்டு தான் கிண்டி போட்டு சாப்பிட்றோம் முந்தி.
இங்க பாத்துக்காத எங்க
ஓ, இப்போ வருத்தங்களாலே ஒன்றுமே செய்யலாங்கடா.
படி அம்மா அங்கால என்ன செய்யறான்னு போய் பார்க்கட்டே.
நான் கிழக்கு புடாச்சி போட்டு காட்டுறேன்.
ஆ சரியா.
என்ன
ஓ நாங்கள் அம்மா என்ன செய்யறான்னு போய் பார்க்குறேன்னு.
பார்த்து கொண்டு வா, உங்க அம்மா என்ன செய்கிறான்
ஓ
இதுதான் மடிச்ச ரொட்டிக்கு தேவையான பொருட்கள். வந்து வேறங்கோ நாங்கள் என்னன்னு சொன்னா மஞ்சளை கொண்டு போட்டா கலரா இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லி கொஞ்சம் மஞ்சள் போடுவோம், நல்லா இருக்கும் ரொட்டிக்கு போட்டா. இடியப்பம் இருக்கா போட்டு நான் அதுக்கும் போட்டு செய்து நான். மற்றது இது தேங்காய்ப்பூ, இது எண்ணெய். இப்போ எல்லாம் எண்ணெய் எனக்கு பயத்தில் கொஞ்சம் எண்ணெய் கொண்டு போட்டு எடுப்போம். மற்றது சர்க்கரை தான் போடுறது மடிச்ச ரொட்டிக்கு. நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா சீனியை போடுவோம்.
அண்ணா போன் எடுத்தவன்
அண்ணா கிட்ட சர்க்கரை போட்டோன்னு சொல்றோம்.
அண்ணா எடுக்கிறான். பரு பரு பரு.
கணக்கையில் தானே கொஞ்சமாக தான். அண்ணா கேட்டா சர்க்கரை போட்டு தான் சுடுறோம்னு சொல்லுன்னு. ஆ சர்க்கரை வாங்கல.
ஓ
சாப்பிட்டு பார்க்க இது ப்ரௌன் சுகர் தானே. அப்ப அவரு பார்க்க என்னை பிரிச்சு பார்த்தாலும் தெரியும். நான் சொல்லுவேன் உடனே இதைத்தான் சர்க்கரையை தாண்டா நல்ல வடிவா
அண்ணா போன் எடுத்தவன் இல்லை, எடுத்து போட்டு கடையில் நிற்கிறேன். நான் வீடியோ எடுக்கிறீங்களோண்டு நான் சொன்னா நீட்டாக எடுத்தா வேற காலத்து பெரிய மஞ்சள் கேண்டஸ் வேண்டு வாரியோண்டு சும்மா காட்டினேன்.
வீடியோ உண்டு. பாவம் தானே ஏன்டா அப்படி?
நான் நீட்டாக எடுத்தா தான் பிறகு வாண்டு வரணும்.
அப்புறம் உனக்கு நடுவாலும் டியூஷனுக்கு போகிற கடையில எங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்தா நடுவே கண்டது கொண்டு சாப்பிட்றோன்னு சொன்னா வினுசு யோசிச்சுப்பேன் எங்க போக மாட்டேங்க.
இது ஒன்றைக்கு மட்டும்தான் நான் சொன்னது.
பிடிக்க கூடாது. இருக்கிற நேரம் மணி எனக்கு தாரம் தானே. அண்டாக்குமே இல்லை வேண்டு கொண்டு தந்தவன் மாமாவோட உங்க போட்டு வரையக்க எல்லாம் மணி கொண்டு தந்தவன் தான் கொழும்பால வரையக்கல.
என்னது? ஓ மேட்ச் மேலே எல்லாமே இருக்கு. அப்படி பாருங்க.
இப்படி நல்ல சொப்டா இப்படி பிணைஞ்சு இது நான் பின்னேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இது சும்மா இட நேரமா கணக்கு அது
எனக்கு இப்போ டீச்சர் அடிச்சவா இப்போ வேலைக்கு வாரீங்களோ?
ஆ ஓமன்னு சொல்லு டப்பண்டு போ.
நான் இப்போ வாரணுன்ட்டு
சொன்னா சரி போகலாம் போ. டப்பண்டு குழச்சி சுட்டு போட்டு.
குறைச்சோன்னு பார்ப்போமே.
சரிங்க பார்த்தீங்கன்னு பாருங்க. இப்படித்தான் நல்ல சொப்டா குழைச்சாச்சு. சரியா?
ஆ
இனி உருட்டுறதுதான். குழைச்சிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ கேட்குற சிவிடி ஓ விளையாட்டு மாங்காய் தோத்து போடும் பெரிய மாக்கள்னு.
நிறம் கொண்டு போவீங்க பச்சை கொழுப்பு மாதிரி. ஓ என்ன கிடக்குற இந்த மாயெல்லாம்.
ஒன்னாண்டையா அவன் நாங்களாம் நிற்கிறான் கூட்டின்னு போய் கொஞ்ச நாள்.
ஆ ஆ பொடியனை கூட்டி கொண்டு வா.
ம்
பொடியனுக்கு ஒரு மாம்பழம் கொடுப்போம் என்ன.
முதல் துண்டு சின்ன பிள்ளைகளாம் சாப்பிடணுமா.
ம்
ம் நல்ல வாசமாக கிடக்கணும் மாம்பழம்.
ஓ
பார்த்தீங்கன்னா இது எங்கட வீட்டு மாமரம் இந்த ஒரு அம்மா கறிக்கெல்லாம் எடுக்கிறவா.
நான் தின்னக்கூடாத விஷயம் மாம்பழம்.
நிறைய சாப்பிடுறது ஒரு நாளைக்கு தான்.
அப்போ கிடந்தா சாப்பிடலாம் தானே.
ரெண்டே ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் நாங்கள் ஏங்கி கொண்டிருக்கோம். நல்ல இனிப்பாடா கடையில் கொடுக்கலாம் இல்லைன்னு.
ஓ கணக்கு உண்டா கடையில் கொடுக்கலாம் என்ன.
ஓ நல்ல இனிப்பண்டா.
அம்மா இவ்வளோ காலம் அநியாயமா தானே போனது.
ஆ ஓ என்ன நான் தானே இந்த புத்தியை இருந்து எடுத்த
காகங்களும் முயலும்
அது இந்த மரம் தரிப்பமான்னு நாங்கள் ஞாபகம் இருக்கு.
மாங்காய்.
தனியா மரத்தெல்லாம் திட்டினாங்க, இந்த மரம் இது ஒரு பிரயோசனம் இல்லை.
பச்சை புளி மாங்காய் பச்சை புளி. ஆனால் சப்பினா ஒரு மா மாதிரி இருக்கும் புளி, சரியான புளி.
புளி சரியான புளி பொறிக்கெல்லாம் போடலாம்.
ஆனால் பழம் தான் இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்தா தெரியும்.
நாங்கள் உண்மையாகவே இன்னும் சாப்பிடல, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். ஆமாம் செய்விடா.
நல்லா இது வினிசு வத்த குழம்பு மாதிரி இல்லையோடா.
ஆ ஓமா கொஞ்சம் இன்னும் நல்ல வாசமான
பச்சை குழம்பு பண்ணா நிறம் என்ன பெரிய என்ன இப்போ இந்த
பாரு.
மூன்றை சீ போடக்கூடாது வினிசு.
காட்டி போட்டு கழுவோம் பால்.
சத்தியமா அங்க ஆத்து எனக்கு இப்ப நிக்க கவலையா இருக்கு. அப்பயே ஆஞ்சிருக்கலாம்னு.
என்ன மூணு மாங்காய் காகங்கள்
வினிசு
ஆ
காகம் மற்ற வௌவால் எல்லாம் மட்டும் மாங்குட்டியாக விழுந்தே கிடக்கும் இந்த மாங்காய்.
அது முதல்ல அந்த கச்சான் காத்துக்கு உம்முளோமா அங்க ஆத்து அள்ளி அள்ளி கூட கொட்டினாங்கள் இல்லை.
ஆ கொட்டினாங்க. அப்போ இந்த புட்டி வேற எங்களுக்கு புளி கண்டுட்டு விட்டானே நாங்கள்.
சரி நான் அம்மா கூப்பிடுறா போட்டு வா.
ம் அப்போ நான் சீ போட்டு காட்டுறேன் உனக்கு.
ம் ம்
பேருந்து நான் முண்டையும் சீ போட்டு காட்டுறேன்.
சீ போட்டு மூண்டை
நீ
இப்படி தப்பி இப்படி வச்சுட்டு இப்படி உருட்டி
அங்கே அம்மா அங்கே மாம்பழம் தோல் சீவிரஞ்சு தெரியுது மாம்பழம்.
அண்ணாக்கு இல்லை கிடக்கு தானே காலமைக்கு படுத்து அண்ணாக்கு பட்டி கொடுப்போம். என்ன
ம் எவ்வளோ கிடக்கு தானே.
நீங்கள் இப்போ மூன்று எடுத்து சாப்பிட்றதில்ல நம்ம நீங்கள் இப்போ அண்ணாக்கு நாளைக்கு காலமைக்கு வெட்டி கொடுக்க எல்லாம் புட்டோட இருந்தாலும் கொடுக்கலாம்.
சரியா
அவன் புட்டோட சாப்பிடான், சும்மா தான் சாப்பிடுவான்.
நாங்கள்
இப்படித்தான் இதை வச்சுட்டு
ஆனேம்மா, நாங்கள் என்ன நினைக்கிறோம் உண்மையா இந்த மாம்பழத்தை பற்றி?
மாம்பழத்தை பற்றி
நான் கடைக்கு வாழைப்பழத்துக்கெல்லாம் போகிறோம் நாங்கள்ல, அப்போ நாங்கள் அப்பயே பழுக்க வச்சிருந்தா
ம் ம் இல்லை, இவ்வளோ மாங்காய் நான் செவ்வாய்க்கு செவ்வாய்க்கா கூட்டி கூட்டி காங்களுக்கு கொண்டு வச்சேன் நான் தெரியுமா? இப்போ தண்ணிக்கிறேன். அம்மாவை சொன்ன அன்னைக்கு நான் இல்லை, அம்மாவுக்கு தெரியாது. நான் இல்லை இது சொன்னேன். நான் இப்போ ஏராசனையை கேட்டேன். நான் இதற்கு தரைச்சி விடுற என்னால் கூட்டம் இல்லாமல் கிடக்காண்டு.
என்ன எனக்கு இந்த மாமரம் இப்போ சத்தியமா எத்தனை காலமா காய்க்காம இருந்தேனேம்மா.
வேறுங்கோ இப்படித்தானே எல்லாத்தையும் உருட்டி உருட்டி இது இப்படி அடுக்கி போட்டு பாரு.
என்னம்மா?
என்ன பார்ப்போம் எல்லாத்தையும் இப்படி இதே மாதிரி தான் செய்கிற மடித்த ரொட்டிக்கு.
ஓ சரி, எல்லாம் செஞ்சோன்னு பார்ப்போம்.
ம்.
அண்ணா இருந்தா சாப்பிட்டு இருப்பேன்.
ஆ
இது ஜூஸும் அடிக்கலாமானே அம்மா? ஓ
ஓ அம்மா இப்ப வேணுமென்னு சொன்னாரு எனக்கு சொல்லத்தானே மஞ்சா அடிப்பான்
ஆ
நான் அடிக்கட்டும் அம்மா ஜூஸ். என்னண்ணே
அது குடிக்க
குடிக்கிறாரா? அதான் விருப்பம் அம்மாவுக்கு.
நீங்கள் அடிச்சு குடிங்க.
எனக்கு வந்து அம்மாவை இதானக்க சாப்பிடாத அப்படி இப்படின்னு சொல்லவே ஒரு மாதிரி கிடையாது. என்னண்டா அம்மாவுக்கு ஆசைப்பட்டு சாப்பிட நீ இதை தின்னாதேன்னு சொல்லி எனக்கு ஒரு மாதிரி கிடையாது. ஆனா எதுவும் அம்மா சோறு இருக்கிறத வாழைப்பழம் சாப்பிடலாம், மாம்பழம் சாப்பிடலாம், எல்லாம் சாப்பிடலாம், எல்லாம் அளவா தான்.
அளவாதான்.
அதுதான் சொல்றேன்.
ஒன்றேன் தின்னக்கூடாது தின்னக்கூடாண்டால பெண்ணே அதாவது
தின்னக்கூடாது தின்னக்கூடாது இல்லை. இப்ப என்ன சொல்றேன், இப்ப இன்றைக்கு சாப்பிட்டா 2 நாள் கழிச்சு
அந்த அளவுலாம் பேருந்து பழக்கம்.
அதுவும் ஒரு 2 துண்டு அப்படி.
ம்
யாருக்கு நல்ல அப்புறம் நடுக அப்புறம் தானே நான் போய்க்கிறது.
பாருங்க அம்மா கொட்டுறா கொட்டுறா இனிப்பானே.
ம்
இங்க பாருங்க.
சூப்பித்தான்
ஆ
என்னண்டாலும் இந்த குணம் மாறாம கிடக்கு சாலைய.
என்ன விளையாட்டு விளையாட்டு தான், மற்றது மற்றதுதான் தெரியுமா?
ம் ம் இன்னும் அதான் படியா இருக்கு.
படிவா இருக்கு, இனிப்பா இருக்குன்னு பாத்தியே.
ஆ இதை சொல்லலாம் புளி மாங்காய்.
சொன்னா கூட கூடாதா? என்னமா போய் அடிக்கணும்.
அப்படியே பாதி மாங்காய் தானும் கரைஞ்சி புளி இவ்வளோ புளி.
அம்மா மாவளும் மாட்டாமா அவிய வச்சேன்
ம் ம் ம்
அதுக்கும்
சரியோனே?
ம் போட்ட.
என்னம்மா தாங்க என்னம்மா இந்த மாங்காய் யாரும் சொல்லட்டும் புளிப்பண்டு, நாங்க அடிக்க போவோமா?
ஓ பழமும் தான் சொன்னாண்ட பொடியனும் நல்ல பழம் தெரியக்காண்டு என்ன.
அவன் சாப்பிட்டு பார்த்துருக்கலாம்.
தான் கொண்டு வச்சதா சொப்பினுக்க கட்டி வச்சனா என்ன பழமா?
உண்மையிலே நாங்கள் அந்த 1000 அண்ணா எனக்கு தெரியும் நல்லா அவர் தெரியுமோ? நான் கேட்டோன்னே வந்தவர். அப்ப சொன்ன
அது முடியாடா கொண்டு அரிவாசி மாங்காய் தான் என்ன அப்படி வேண்டாம் வந்துட்டா.
இன்னும் ஒன்று என்னன்னு சொன்னா அம்மா இன்னும் ஒன்று என்னன்னு சொன்னா வினுசுதானே மசுவா இருக்கிறது. கொய்யா மரம் வேண்டாம் என்ன, மாமரம் வேண்டாம் என்ன, மாதுளை.
ஆனா வினிசு குளிச்சு வராது எந்த இடம் கொய்யா காய் தானே புளி மாங்காய் பழம் மினிக்கு மட்டும் நான் நினைக்கிறேன்.
நான் நினைக்கிறேன் அம்மா நீ சுவாச்சி பாரு.
இங்க பாருங்க என்ன வடிவா செய்து கிடக்கு.
ம்
என்ன நல்ல வடிவா டிசைனா செய்து கிடக்கு. இதை வினுசு இப்படியே செய்தா பூ மாதிரி கிடக்கு.
மல்லிகை பூ மாதிரி கிடக்கு, ரிபன் மாதிரி கிடக்கு.
எண்ணெயை கொதிக்க விடுவோம். பதிங்கள நல்ல சொட்டா என்ன நாங்கள் தான் பச்சை மாவுல சில நேரம் குழக்கேக்கல சுட்டு கொஞ்ச நேரம் வைக்க சாப்பிட கொஞ்சம் டைட்டா கிடக்குது. ஆனா கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு குழைச்சேன் இப்படி தொட நல்ல பஞ்சு மாதிரி கிடக்கு.
சரி என்ன கொடுங்க.
இது நாங்கள் சாப்பிட மாட்டோம். உங்களுக்கு தான் நிறைய அப்படி செய்து தர மாட்டேன். என்ன வினுசு எண்ணெய்
என்ன செஞ்சாலும் இதைத்தான் சொல்றீங்க. என்னமோ நாங்களே செஞ்சு தர மாட்டோம், எதுவுமே செஞ்சு தர மாட்டோம்ன்ட்டு.
எண்ணெய் பாப்பா மாம்பழத்தை நிற்குதுன்னு சொன்னேன்.
ம் பின்ன
என்னோட வினுசு என்ன உண்மையிலேயே அம்மா இந்த பழம் நடுவு சாப்பிடக்கூடாது.
ஏறிட்டு
இன்னும் அவ்வளோ இனிப்பா கிடக்கு. ம் ம் கிட்டவா
எனக்கு வேணும். ம் எனக்கு வேணாம், நான் அப்புறம் சாப்பிடுவேன்.
சாப்பிட எடுத்து எல்லாம் காணும் காணும்.
ஆ நீங்கள் ஆ
நம்ம இதை போடுவோமே, கொண்டு வா. பாருங்கோ சுட்டு உங்களுக்கு வைப்போம் என்ன?
ம் நான் ஜூஸுனால வேற சேர்த்து அது குடிச்சு காட்டுவோம்.
ஆ சரி. இல்லை இல்லை இப்போ நாங்கள் அப்புறம் ஊற்றிய தனியாக அண்ணாக்கும் வச்சுட்டு நீங்கள் சாப்பிடலாம் தானே, எங்களுக்கு தேவை இல்லை.
அப்போ
எத்தனை வந்தது? 2 4 6 7 வந்தது.
ஆ
அப்போ 7 என்றால் காணும் தானே.
அப்போ என்ன நாங்கள் இப்போ சாப்பிட்டு காட்டுவோம், அண்ணா சாப்பிடுவோம், நான் ஜூஸ் தானே சாப்பிடுவோம்.
இல்லை நீ போய் பாதி சாப்பிட்டுட்டு போவோம். முடிஞ்சிட்டு
ஆ நல்லா பொரிஞ்சு வருது ஆக்குங்க.
நல்லா இருக்கு தெரியுமா அம்மா?
கவச்சாத்தின்னு வாங்க.
ஆ
என்ன பள்ளி பல்லாகிறார்கள்.
எல்லாம் பல்லு பல்லா தங்குடக்கும்.
என்ன சாமான்?
இங்க வந்து வருதுன்னு சார்.
என்ன ஆட்டோ மாதிரியா?
ஆட்டமாவில சுடையிலம்மா.
இது என்ன ஒரு மாதிரி கிடாக்கு.
ஓ, இது ஆட்டாமா தான் இப்படி பொங்கி வந்திருக்கு.
இல்ல அம்மா, அந்த மஞ்சளா கிடக்குற ஐயோ, மஞ்சளா கிடக்குற நான் மஞ்சள் போட்டேனா நல்லா இருக்குது.
ம்,
அந்த கரண்டியால போய் வச்சேன்னா வடிவாக்கதான்.
நல்ல வடிவாகிறாங்க. மாம்பழம் கேட்டு சாப்பிட்டு பாருங்க.
நான் சாப்பிட்டு பார்த்தேன். நான்
சாப்பிட்டு பாப்பி.
இப்ப என்ன நானும் விட்டு வந்துட்டேன்.
அதான் நம்ம சரியான இனிப்பா கிடக்குது.
ஆ,
அது என்ன
புளி சேர்த்து போடுறதே
இப்போ
ஒரு பூசை போடலாம். இப்ப
சரி, அப்படி எல்லாம் போடுறது இல்லை. இப்ப மத்தியானத்துல போட்டா மத்தியானம் தான். அதுக்காண்டி இப்போ மாம்பழத்தை சாப்பிட்டு போடுறோம், இரவுக்கும் போடுறது.
என்ன இந்த தின்னக்கூடாது, இன்னக்கூடாது அப்படின்னு.
சாப்பிடலாமா? நான் இப்ப சாப்பிட வேண்டாம்னு சொல்லல. இப்ப சாப்பிட்றேன்டா. அப்புறம் எந்த நேரம் சொல்ல சாப்பிட்றதே இல்லை. இருந்துட்டு அப்பாலும் சாப்பிட்றதுதான். இனிமே இப்ப சாப்பிட்டா 2 நாள் கழிச்சு ஒன்றை சாப்பிட.
நாளைக்கு பார்த்தேன்.
அப்ப உன்னோட கதைக்கலாம். நம்ம நான் என்ன செய்யற சொல்லு பாப்போம்.
ஆசைக்கு தின்ன நடக்கிறேன், நடக்கிறேன், நடக்கா போதும்.
அதான் என்ன இருக்கிற இருக்கிற மட்டும் நான் சந்தோஷமா அனுபவிக்கணும் என்ன.
இருக்கணும், சந்தோஷமா சாப்பிடணும்.
பாத்தியா அண்ணா அப்படி சொல்ல மாட்டான் அம்மாவ, அவனுக்கு பயம்.
அது என்ன என்ன இது சாப்பிடாம இருக்கிறமே என்ன?
ம்.
சரி, இப்படி இப்படி சுட்டு வச்சுட்டு வினிசு வினிசு வினிசு
வாழைப்பழம் தின்னக்கூடாது, மாம்பழம் தின்னக்கூடாது, பலாப்பழம் தின்னக்கூடாது, ஒரு பப்பாசி பழம் தின்னக்கூடாதா?
ஓ,
பப்பாசி பழம் சாப்பிடலாம். ஆமா, ஒன்னும் சாப்பிட வேண்டாம்னு சொல்லு.
ஆ,
சாப்பிடல. இப்ப பப்பாசி பழம்னு சொன்னா சாப்பிட்டா பிறகு ஒரு துண்டு,
பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வந்துட்டு.
ம்,
வாழைப்பழம்னு சொன்னா உண்டு.
மிச்ச நேரம்.
இதுல பக்கத்து வீட்டுக்காரர் கூப்பிட்டு போவோம்.
ம்.
சுட்டுட்டு பார்ப்போம்.
ஓ,
நீங்க வெளிக்கிட்டு கொண்டு மடிச்ச ரொட்டி எல்லாம் சுட்டாச்சு. நல்ல வடிவா மஞ்சள் எல்லாம் போட்டு சுட்டது. இங்க வேற ரொட்டியை கொண்டு
இந்த ரொட்டி வித்தியாசமான இனமா இருக்கு.
இது இப்படி மடிச்சு போட்டு சுட்டது. அப்ப நாங்கள் இப்ப என்ன செய்ய போறோம்னா, வினிசுதான் சாப்பிட்டு காட்ட போது டீசனுக்கு போறோக்காண்டி அண்ணாங்க டீஷர்ட் தான் எனக்கு போட்டுன்னு போவேன் பெருசு.
அது நல்லா இருக்கு.
இது பிச்சு சாப்பிட்டுருக்குறேன். வடிவா சாப்பிடுங்க ஆறுதலா. உண்மையிலேயே இப்ப நாங்கள் கடையில போய் என்ன நடுக்கலும் வெள்ளமா கூடாதான். நான் சில நேரங்கள்ல 2 கிலோமா அப்படி வேண்டி வச்சிருப்பேன். என்னன்னு சொன்னா அது தோசைக்கு போடுவேன். சில நேரங்கள்ல வந்துட்டு காலமே பள்ளிக்கூடத்துக்கு போவைக்குள்ள வந்து பூரி சுட்டு தர சொல்லி கேட்பேன்.
சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு.
அப்ப அதுக்காண்டி நான் 2 கிலோ மா வேண்டி வைக்கிறேன். இருந்துட்டு பாருங்க செய்து கொடுக்குறதுக்கு. அப்ப இப்ப பள்ளிக்கூடத்தை வந்து மறக்கிறது தானே எங்கட வீட்டு. இப்ப கோயிலுக்காண்டி பால் வந்து ஒன்னா போட்டுது என்னால குத்தரிசி சோறு மரக்கறியோட சாப்பிட இல்லாம கிடக்குது. இப்படி ஒண்ணு செய்து தருவியோண்டு உண்மையில அங்க நின்று கொண்டு பெருசானும் அம்மா வீடியோ ஒன்று இல்லையம்மா, நேற்று தானே போட்டது, இப்போ இன்றைக்கும் போடாம கூட என்னண்டாலும் ஒரு வீடியோ எடுங்கோன்னு சொல்லி பின்னால் சொல்லி இன்றைக்கும் என்னண்டாலும் ஒன்று எடுங்கோ பாப்போம்னு சொல்லி. அப்ப நானும் பார்த்தேன். மினிசுவும் வந்த உடனே எனக்கு சொல்லிச்சது காலமே கவுப்பி தாளிச்சு தான் சாப்பிட இல்லையா, இப்ப வந்தேன்னு சொல்லி சொன்னாலும் மடிச்ச ரொட்டி சுட்டி தர சொல்லி சொல்லிச்சுது.
இன்றைக்கு எங்களோட புதுதான்
பின்ன நான் பார்த்து போட்டு சரி அதே நாங்கள் ஒரு வீடியோவா இன்றைக்கு எங்களை பக்கு எங்களை வீடியோவை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற உறவுகளுக்காண்டி வினுசுவின் விருப்பத்துக்காண்டி நான் இன்றைக்கு மடிச்ச ரொட்டியை தான் போட்டேன். வினுசு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்தேன். நான் சாப்பிடல, நல்லா இருக்கு.
வேற லெவலில் இருந்தது உண்மையாவோ.
அப்ப இதோட என்ன செய்யறேன்னு சொல்லி சொன்னால் அண்ணா வர விட்டு பிளேந்தி வச்சு நல்ல வடிவா ஆட்டி போட்டு உங்களுக்கு மண்ணாங்க. அம்மா வேணுமா? அம்மாவுக்கு வேண்டாமா? அப்ப அம்மாக்கு இரவுக்கு புட்டை வைப்போம். நீங்களும் புட்டையும் சாப்பிடுங்கோ, இதையும் சாப்பிடுங்கோ. பிளேந்தி வச்சு தரலாம், டீசனால வர வச்சு தரலாம். என்ன?
ஓ, வீடியோ முடிச்சுக்கொள்வோம். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணால் உண்மையிலே இந்த ரொட்டி சூப்பராக இருக்குது. இந்த ரொட்டி உங்களுக்கு உடனே வரும். இதான் எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.